ஏழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு மேலே அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சுடர் வந்து கேட்குறாங்க அவங்க அப்பா கிட்ட, என்னப்பா எனக்கெல்லாம் வந்து மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து நம்ம அஞ்சலி பாப்பா வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ தான் பெரிய பொண்ணாயிட்டியே, உனக்கு எதுக்கு மிட்டாய்? எங்களுக்காக தான் தாத்தா வந்து மிட்டாய் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நாங்கள் தான் சின்ன பசங்க, உனக்கெல்லாம் தரமாட்டோமே அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி பாப்பா. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து கேட்டோன்னே, என்னது நான் பெரிய பொண்ணா, உனக்கு என்ன வயசாச்சு, உன்னை விட எனக்கு 2 வயசு தானே அதிகம், எனக்கு தரமாட்டியா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி சரி உனக்கு தான் வந்து மிட்டாய் வேணும்னு ஆசைப்படுறல்ல, இரு நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம அஞ்சலி பாப்பா வந்து பேசும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அஞ்சலி, நீயே சாப்பிட்டுக்க, நான் தான் பெரிய பொண்ணாயிட்டேன்ல, எனக்கெல்லாம் ஒன்றும் மிட்டாயெல்லாம் வேணாங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை, உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு வயிற்று வலிக்கும், அதனால் நான் உனக்கு தரேன்னு சொல்லி நம்ம பசங்க எல்லோரும் வந்து சாக்லேட்டை வந்து பிச்சு பிச்சு வந்து சுடர் வாயில் வந்து ஊட்டி விடுற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா வந்து வயித்தெரிச்சல் தாங்கலை மனோகரிக்கும் அவங்க அப்பாவுக்கும் வந்து, என்னம்மா அது இந்த மனுஷன் யார் என்னன்னே தெரில, ஆஃப்டர் ஆல் வந்து சுடரோட அப்பா தான், அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எப்படி இப்படியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோகரியும் அவங்க அப்பாவும். அப்பா நீங்கள் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, பசங்க கூட வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தா பொழுது போகிறதே தெரியாது. பசங்களா அப்பாவை பார்த்துக்கிறீங்களா, தாத்தாவை நாங்கள் பார்த்துக்கிறோம் சுடர், நீ போயிட்டு வான்னு குட்டி பாப்பா நம்ம அஞ்சலி பாப்பாலேருந்து எல்லாரும் கியூட்டாக அழகாக வந்து சொல்கிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பூஜை ஜாமான்லாம் எடுத்து வைக்க சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து தாலி வந்து வெளியில் வந்து தெரிகிற மாதிரியே ஆயிடுச்சு போல இருக்குது. நம்ம சுடரோட கழுத்தில் தாலி இருக்குல்ல, இந்துமதி தாலி, அதை வந்து வெளியில் வந்து தெரியுது. இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து நம்ம இந்துமதி ஆவி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தாலி வந்து செய்யறதுக்காக தான் ஒருத்தவங்களை ஆசாரியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. திறந்து பார்த்தோன்னா, என்னம்மா அது காயினாக வச்சுருக்கீங்க, தாலி செய்யணும்னா பழைய தாலி இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் இந்துமதியோட தாலி வந்து இங்கே இல்லை, அது எங்களை விட்டு போயிடுச்சு. இல்லைம்மா அவ்வளோ சீக்கிரம்லாம் இந்துமதியோட தாலியெல்லாம் போகாது, யார் கழுத்தில் ஏறணுமோ அந்த பக்கம் வந்து போயிருக்குமா, உரிமை இருக்கிற இடத்துல தாம்மா தாலி தங்குன்னு சொல்லுவாங்க, அதனால தான் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சுடரோட கழுத்தில் இருக்கிற தாலியை வந்து யாருமே பார்க்கல. கேஷுவலாக வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அஞ்சலிக்கு பின்னாடி. அஞ்சலி ஏதோ ஒரு டப்பா வச்சு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மூடியை வந்து வேகமாக திறந்தோன்னே அதுக்குள்ளே ப்ளூ கலரில் ஏதோ ஒரு சிரப் மாதிரி இருக்குது. அது வந்து நம்ம சுடர் மேலே பட்டுருது. அஞ்சலி சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே அஞ்சலிக்கு அது தாலியா என்ன ஏதுன்னு தெரில போல இருக்கு. அவங்க வந்து பார்த்துட்றாங்க. அஞ்சலி வந்து என்னது கழுத்தில் என்னமோ இருக்கு போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக சுடர் பார்த்தோன்னே மறைச்சி வச்சிடுறாங்க அந்த இடத்துல தாலியை.
நல்ல வேளை யாரும் பார்க்கறதுக்குள்ளே வந்து மறைச்சாச்சு, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை அஞ்சலி, நீ பாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல வேளை அஞ்சலி பார்த்த விஷயம் வந்து யாருக்கும் தெரியாது. வேற யாராவது பார்த்துருந்தா பெரிய பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, தாலி செய்கிற ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சுல, நாங்கள் தாத்தா வந்து கார்டனுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு விளாட போகிறோம் அப்படின்னு சொல்லி குட்டி பசங்க எல்லாரும் வந்து சொல்லிட்டு அப்படியே அவங்க தாத்தா வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வெளியில் கூட்டிகிட்டு போன கையோட வந்து க்யூட்டாக அழகாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க தாத்தா கூட. அப்பன்னு பார்த்து இந்துமதி வந்து பசங்களோட வந்து இவர் சூப்பராக ஜெல் ஆயிட்டாரு, ரொம்ப அன்பு காட்டுறாரு, சுடரோட அப்பாவுக்கு பெரிய மனசு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க நம்ம இந்துமதி ஆவி. ஏன்னா சுடரோட அப்பா வந்து இவ்வளோ நேரம் வந்து பசங்களோட வந்து விளாண்டுக்கிட்டு இருந்த அவர் சுப்பிரமணி வந்து அப்படியே வந்து அவங்க பொண்ணை வந்து பார்த்துட்டாங்க. அவங்க பொண்ணு வந்து கண்ணு கண்ணாக வந்து தெரியறத ஃபீல் பண்ணுறாங்க, உணர்றாங்க அந்த இடத்துல. ஏன்னா சுடருக்கு தெரியுறாங்கள அவங்க தங்கச்சிங்கிறனால. அதே மாதிரி தான் இவர் சுடருக்கும் அப்பா தான், இந்துமதிக்கும் அப்பா தான். அப்படி இருக்கும்போது தெரியாமல் இருப்பாங்களா என்ன? அவங்க கண்ணத்தை வந்து பிடிச்சிட்டாங்க. நீ எங்கம்மா இருக்க, இத்தனை நாளா என்னை விட்டுட்டு ஏமா போன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒன்றும் புரியலையே, இவர் ஏன் இப்படியெல்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவர் கண்ணுக்கு நான் தெரியிறேனா, தெரியறனால தானே இவர் கண்ணுலேருந்து இப்போ கண்ணீர் வந்துகிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு சொல்ல புரியலையே, உணர்வு வந்து வேற மாதிரி ஒரு ஃபீலிங்கை வந்து கொடுக்குதே அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணை பார்த்த சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க நம்ம சுப்பிரமணி. இருந்தாலும் இதை அவங்களால வந்து ஃபீல் பண்ண முடியல. அடுத்த நொடியே வந்து நம்ம இந்துமதி ஆவி வந்து போயிட்டாங்க. என்ன தாத்தா இங்கே யாருமே இல்லை, ஆனால் யாரோ இருக்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறீங்க. இல்லைம்மா, சுடர் இருக்காங்கள, அவங்களுக்கு ஒரு அக்கா வந்து இருக்காங்க, அவங்கள நான் காணா அடிச்சிட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? எங்கள் அம்மா செஞ்ச சதிமா, அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் என் பொண்ணை இது நாள் வரைக்கும் நான் சந்திக்கவே இல்லை, இனிமேட்டு நான் சந்திப்பேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டான்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. நிச்சயம் வந்து சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப பந்தியில் வந்து நீங்கள் உட்காருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான்லாம் ஃபஸ்ட்டு பந்தியிலலாம் உட்காரலாமா? என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்னோட தாத்தா, வெரி வெரி VIP. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு அன்பு பாசத்தை காட்ட வேணாமா, உட்காருங்க அப்படின்னு சொல்லும்போது, யார் யா நீ, ஏன் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? சுப்பிரமணியனை வந்து வாலண்டரியாக வந்து வம்புழுக்கிறாங்க. உடனே வந்து யாருங்க நீங்கள், நான் வந்து உட்காந்து சாப்பிட்றேன் அவ்வளோதானே, நீங்கள் மட்டும் உங்கள் இலையை பார்த்து சாப்பிட வேண்டியதானே, ஏய் என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, என் கூடலாம் வந்து சரிக்கு சரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேசும்போதே அபி வந்து கடுப்பாயிட்டாங்க. நீங்கள் யார் இந்த வீட்டை பொறுத்தளவு, நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரில, எவ்வளோ பெரிய ஆளாக வேணான்னு இருக்கலாம், ஆனால் இவர் என்னோட சொந்த தாத்தா. அப்படி இருக்கும்போது உங்களை விட 100 மடங்குன்னா 1000 மடங்கு இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. மனோகரியோட அப்பா குடுகுடுன்னு வந்துட்டாங்க. என்ன அபி இப்படி பேசிட்ட? சார் சார் உட்காருங்க சார், எதுவும் பிரச்சனையெல்லாம் பண்ணிடாதீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள்னு அபிக்கு தெரியாதுல்ல.
உடனே வந்து நீ எதுக்கையா இங்கே வந்திருக்க, சாப்பிட தானே வந்திருக்க, கடைசி பந்தியில் உட்காந்து சாப்பிட்டா ஆகாதா, மொதல் பந்தியில தான் உட்காந்து சாப்பிடுவியான்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. திட்டினோடனே உடனே வந்து ஏஞ்சிடுறாங்க. பரவாயில்லையா, உனக்கு நான் சொல்றதெல்லாம் புரிஞ்சிச்சு, ஏஞ்ச வரைக்கும் சந்தோஷம். குழந்தைங்கள நல்லா வந்து பேசி பேசி பழகிருக்க போல இருக்கு. வந்தோடனே சாக்லேட் கொடுத்த எல்லாத்தையும் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். நீங்கள் எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கவின்லேருந்து எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. தாத்தா உங்களை யார் எந்திரிக்க சொல்லுவா, ஏன் என் முன்னாடி பேசுங்க பார்ப்போம், யாராவது பேசிட்டு தான் இங்கேருந்து போக முடியுமா, எலியில கூப்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கவின் இப்போ சொன்னோன்னே யாரையும் கூப்பிட வேணாம், பிரச்சனையும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி, பசங்களை வந்து பேசி பேசி வந்து அவங்க மனசை வந்து கவர்ந்துட்டீங்க நீயும் சுடரும். அடுத்தது என்ன, எழிலோட சொத்தெல்லாம் வந்து எடுத்துக்கிறது தானே உங்களோட திட்டம் அப்படின்னு சொல்லும்போது என்னையா நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே சுப்பிரமணியம் பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டிடுறாங்க. உடனே வந்து சுப்பிரமணியம் கடுப்பாயி அப்படியே சட்டையை பிடிச்சிடுறாங்க. மனோகரி வந்துடுறாங்க. கன்னத்திலே வந்து அடிக்கிறாங்க. அடித்தோன்னே என்ன செய்யறதுனே தெரியாமல் வந்து இருக்காங்க. என்னம்மா அடிச்சிட்டீங்க, பின்ன உன்னெல்லாம் ஒரு ஆளாக மதித்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு இருக்க சொன்னேன், நீ எங்கள் அப்பா சட்டையை வந்து பிடிச்சா நான் உன்னை அடிக்க தான் செய்வேன், நான் ஒன்றும் தப்பு பண்ணல, மரியாதையாக இங்கேருந்து போயா அப்படின்னு சொல்லும்போது யார் என்ன ஏதுன்னு கூட பார்க்காம மனோகரி அப்பா வந்து அவங்க சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்து அப்படியே வந்து வெளியில் வந்து தள்ளுற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் வந்து பசங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களால எதுவுமே சொல்ல முடியல. இந்த விஷயம் வந்து நம்ம எழிலுக்கு தெரிஞ்சா என்ன ஆக போகுது, ரொம்பவே வந்து ட்விஸ்ட் இருக்குது. இந்துமதி ஆவிக்கு தெரிஞ்சா கூட வேற லெவலில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி வெயிட் பண்ணி பார்ப்போம்.